السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله لا يقبض العلم انتزاعا ينتزعه من العباد، ولكن يقبض العلم بقبض العلماء، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, தமிழகத்திலும் இந்தியாவிலும் பல இடங்களில் ஹாஃபிஸுகள் இன்னும் ஆலிம்கள் தங்களுடைய மார்க்க கல்வியை கற்று நிறைவு செய்து சனதுகள் வாங்குகிற நேரம் இது. பல்வேறு இடங்களில் பட்டமளிப்பு விழாக்களும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் பெரும் ஆடைகள் எல்லாம், கண்ணியம் நிறைந்த ஆடைகள் எல்லாம் அணிந்து, தலப்பாகைகளை எல்லாம் கட்டிக்கொண்டு இந்த சமூகத்தில் இளம் ஹாஃபிஸ்களாக ஆலிம்களாக வெளியே வருகிறார்கள். அவர்களுடைய பணிகள் சிறக்க வேண்டும் என்பதாக நாம் நன்னேரத்தில் துவா செய்தவர்களாக, ஆலிம்கள் இந்த சமூகத்தில் எப்படிப்பட்டவர்கள் என்கிற அவர்களுடைய அந்தஸ்து குறித்துண்டான குர்ஆன் ஹதீஸினுடைய வார்த்தைகளோடு ஒரு சின்ன அலசலை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும், ஆலிம்கள் இந்த சமூகத்தில் இல்லாமல் போய்விட்டால் என்ன நடக்கும். ஒற்றை ஹதீஸில் அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினல் இபாத். அல்லாஹ் தஆலா மார்க்க கல்வியை ஒரேடியாக இந்த உலகத்திலிருந்தும் அப்படியே பிடுங்கி விடுவதில்லை.
மார்க்க கல்வி எப்போது குறைகிறதோ அது குறைய குறைய கியாமத் நெருங்குகிறது என்பது அர்த்தம். சரி, மார்க்க கல்வி எப்படி அது குறைந்து போகும்? மதரசாக்களில் மாணவர்கள் வெளியாகி கொண்டிருக்கிறார்கள், ஆலிம் பெருமக்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், பெரும் பெரும் ஆலிம்கள் தங்களுடைய கருத்துக்களை இந்த சமூகத்தில் பதிய வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களால் மனம் திருந்துபவர்கள் உண்டு, சட்ட தெளிவு பெற்றவர்கள் ஏராளம். அப்படி இருக்க கல்வி எப்படி உயர்த்தப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். வலாக்கின் யக்பிதுல் இல்ம் பிகப்லில் உலமா, உலமாக்களை கைப்பற்றுவதின் மூலமாக, உலமாக்களினுடைய மரணத்தின் மூலமாக அல்லாஹ் இந்த கல்வியை இந்த உலகத்திலிருந்தும் அப்படியே நீக்கிவிடுவான். ஆலிம்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தை தொடுகிற அந்த நேரத்தில் உலகத்தில் எங்குமே ஆலிம் பெருமக்கள் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலை வரும். ஹத்தா இதா லம் யப்கா ஆலிமன், ஒரு ஆலிம் கூட இந்த உலகத்தில் வாழ மாட்டார். ஆனால் உலகம் இருக்கும், உலகம் அப்போது இயங்கிக் கொண்டிருக்கும். சொன்னார்கள், இத்தகதன் நாசு ருஊசன் ஜுஹாலா, மக்கள் என்ன செய்வார்கள், மார்க்க சட்டத்தை எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்றால் முட்டாள்களை தங்களுடைய தலைவர்களாக அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். எதுவும் தெரியாதவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்திலே போய் கேட்பார்கள். ஃபசுஇலு ஃபஅஃப்தௌ பிகைரி இல்மின் ஃபதல்லு வஅதல்லு. ஒன்றும் தெரியாதவர்கள் இமாம்களாக இருப்பார்கள், மிக பெரும் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள், இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய இடத்தில் இருப்பார்கள், சட்டம் கேட்கப்படுகிற இடத்தில் இருப்பார்கள். அவர்களிடத்தில் வந்து மக்களும் கேட்பார்கள், இது கூடுமா கூடாதான்னு கேட்கும்போது இவங்களுக்கு அதை பத்தி ஞானமே இருக்காது. அதெல்லாம் கூடும், இல்லை அதெல்லாம் கூடாது என்று இவர்களுடைய மனோ இச்சைப்படி சொல்வார்கள், ஃபத்வா கொடுப்பார்கள். இவர்களும் வழிகெட்டு இந்த சமூகத்தையும் வழிகெடுத்து மிக பெரும் நாசம் உண்டாகும் என்கிற நிலையை, எச்சரிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்துல ஆலிம் இல்லாமல் போய்விட்டால், மார்க்க கல்வியை கற்ற ஒரு ஞானம் நிறைந்த ஆலிம் இந்த உலகத்தில் ஒருவர் கூட இல்லாமல் ஆகிவிட்டால் இந்த சமூகத்தை பண்படுத்துபவர் யாரும் இருக்க முடியாது என்கிற இந்த ஹதீஸிலிருந்து இன்னொன்றும் விளங்குகிறது. இந்த சமூகத்தினுடைய தூண்கள் என்பவர்கள் ஆலிம்கள். அவர்களால் தான் இந்த சமூகத்தினுடைய மிக பெரும் வேலைகளை, பணிகளை அல்லாஹு தாலா செயல்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த ஹதீஸை நிறைவு செய்துவிட்டு நாம் யோசிக்கிறோம், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் ஆலிம் பெருமக்கள் எப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் நடத்தப்படுகிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கண்ணியம் நிறைந்த மக்களாக, ஆலிம் பெருமக்களாக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் எடுத்து சொல்கிறது. ஹாஃபிஸ்கள் அவர்களுடைய உள்ளத்திலே குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஆலிம்கள் அவர்களுடைய பேச்சுக்களின் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் குர்ஆனுடைய கருத்துக்களை பாதுகாக்கிறான். கடைசி வரைக்கும் குர்ஆன் என்பது பாதுகாக்கப்படும். கியாமத் வரைக்கும் அதுல ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாதுன்னு சொல்றோமே, எப்படி பாதுகாப்பான் என்றால் ஹாஃபிஸ்களின் மூலமாக அல்லாஹ் பாதுகாக்கிறான். எழுத்துக்கள் ஒன்றையும் கூட மாற்றிவிட முடியாது. உள்ளத்தில் அல்லாஹ் இந்த குர்ஆனை மனனம் செய்ய வைத்து குர்ஆனுடைய வசனங்களை ஹாஃபிஸ்கள் மூலமாக பாதுகாக்கிறான். குர்ஆனுடைய கருத்துக்களை, அதனுடைய விளக்க உரைகளை ஆலிம்களின் மூலமாக அல்லாஹ் பாதுகாக்கிறான். இப்படி தன்னுடைய கலாமை, தன்னுடைய ரசூலினுடைய வார்த்தைகளை சுமக்கக்கூடிய மிக பெரும் பொறுப்பை அதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வைத்தவர்கள் தான், அப்படிப்பட்ட மிக பெரும் பேருக்கு சொந்தக்காரர்கள் தான் ஹாஃபிஸ்களும் ஆலிம்களும். அந்த ஆலிம்கள் இந்த உலகத்தில் மிக பெரும் சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் ஒரு புகாரியை எடுக்கிறோம், ஒரு முஸ்லிமை எடுக்கிறோம், ஹதீசுகளுடைய கிதாபை எடுக்கிறோம், படித்து முடிக்க முடியவில்லை. எவ்வளவு ஹதீசுகள் படித்து பார்த்து புரிந்து கொள்வதற்கே நமக்கான நேரம் இல்லை, முடியவில்லை, இயலவில்லை என்கிற போது இதை எழுதியவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள். ஏனோ தானோ என்று எங்கோ ஹதீசுகள் கேள்விப்பட்டேன் எழுதினேன் என்பது மட்டுமல்ல, என்பதை ஹதீஸாக எழுதவில்லை. ஒவ்வொன்றாக அவர்கள் ஆராய்ச்சி செய்து இது உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவிலிருந்தும் உதிர்ந்த வார்த்தைகள் தான் என்பதை உறுதி செய்து விட்டுத்தான் தங்களுடைய கிதாபில் எழுதுகிறார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்துண்டான் ஒரு செய்தியை சொல்லுகிற போது புரிந்து கொள்ள முடியும். திமிஷ்கிலே இருக்கிறார்கள். மதீனாவிலிருந்து ஒரு மனிதர் வருகிறார். மதீனாவிலிருந்து வந்த அந்த மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை நான் கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன் என்று அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்கிறார். இன்னி அதைதுக மின் மதீனத்தி ரசூல் ஃபி ஹதீஸின் பலகனி அன்னக துஹத்திஸுஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறீர்களாமே, கற்றுக் கொடுக்கிறீர்களாமே அபூ தர்தா, உங்களிடமிருந்து பாடம் கற்பதற்காக நான் வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறேன். திமிஷ்க் எங்கே இருக்கிறது, மதீனா எங்கு இருக்கிறது? 1300 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட, அத்தனை கிலோமீட்டர்களை தாண்டி நான் வந்திருக்கிறேன் என்று கேட்கிற போது அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், நீங்க வேற ஏதாவது வேலைக்கு வந்து அப்படி இந்த ஹதீஸை கேட்டு போலான்னு வந்திருக்கிறீங்களா, இல்ல என்ன விஷயமா வந்திருக்கீங்க, வியாபாரம் விஷயமா வந்திருக்கிறீங்களா என்று அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். இல்ல இல்ல, இந்த ஒரு ஹதீஸை கேட்டுவிட்டு என்னுடைய பயணம் முடிந்தது, அப்படியே திரும்பி நான் மதீனாவுக்கு போக வேண்டியதுதான் வேலை. இந்த ஒரு ஹதீஸை படிப்பதற்காகத்தான் நான் பயணம் செய்து வந்திருக்கிறேன் என்று அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அந்த மனிதர் சொன்னபோது சொன்னார்கள், அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு மனிதர் கல்வியை தேடி ஒரு பாதையில் புறப்படுகிறார் என்றால் அவர் சுவனத்தில் பாதையில் வந்தவர். இவ்வளவு கிலோமீட்டர்களை தாண்டி பல்வேறு பயணத்தினுடைய கஷ்டங்களை எல்லாம் சுமந்து சிரமப்பட்டு நீங்கள் ஒரு ஹதீஸிற்காக வந்து நிற்கிறீர்கள், அதனுடைய கல்வியை பெறுவதற்காக என்னிடம் வந்து நிற்கிறீர்களே, இந்த ஒரு பாக்கியம் இருக்கிறதே, அது சுவனத்தினுடைய வாசல்களை உங்களுக்கு மிக இலகுவாக திறந்து வைக்கக்கூடிய பாக்கியம் என்பதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை சொல்லி காண்பிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, யார் ஒருவர் மார்க்க கல்வியை தாங்கி பிடிக்கிறாரோ மலக்குமார்கள் அவர்களுக்காக ரெக்கைகளை விரிக்கிறார்கள். இன்னும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, உலகம் என்று பொதுவாக சொல்லிவிட்டு வானம் பூமி என எல்லா ஜீவராசிகளும், இந்த உலகம் இன்னும் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் அந்த ஒரு ஆலிமிற்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது. அந்த கல்வியை கற்க வருகிற அந்த மனிதருக்காக தேடுகிறது சொல்லிவிட்டு சொன்னார்கள், வஃபதுலுல் ஆலிமி அலல் ஆபிதி கஃபதுலில் கமரி லைலத்தல் பத்ரி அலா சாயிரில் கவாகிப். ஒரு வணக்கசாலி இருக்கிறார், ஒரு ஆலிம் இருக்கிறார், இருவரில் எவர் சிறந்தவர் என்கிற கேள்வி வருமானால் கண் மூடிக்கொண்டு நாம் சொல்ல முடியும், ஆலிம் தான் சிறந்தவர். வணக்கத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட ஒரு ஆலிம் பெருமகனார் அவர் சிறந்தவராக இருக்கிறார். இன்னொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கம்பேர் பண்ணி சொன்னாங்கன்னா, எனக்கும் என்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கும் எப்படி வித்தியாசம் இருக்கிறதோ, அந்தஸ்தில் வேறுபாடு இருக்கிறதோ, அதுபோல ஒரு ஆலிம் என்பவர் அவர் வணக்கசாலியை விட பன்மடங்கு சிறந்தவராக அந்தஸ்தில் உயர்ந்தவராக இருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை இன்னும் தொடருகிறார்கள். இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா. இந்த உலமாக்கள் இருக்கிறார்களே, ஆலிம் பெருமக்கள், அவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள், நபிமார்களுடைய வாரிசுகள் சொல்லிவிட்டு அதற்கான விளக்கத்தை தந்தார்கள். வாரிசுகள் என்றால் நபிமார்களுடைய சொத்து சுகங்களுக்கு இவர்கள் உரித்தானவர்களாக ஆவார்களா? இல்லை. சொன்னார்கள், வஅவ்ரசுல் இல்ம ஃபமன் அகதஹு அகத பிஹவ்லின் வாஃபிர். நபிமார்களுடைய அந்த கல்விக்கு இவர்கள் வாரிசுதாரர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைவுபடுத்துகிறார்கள். ஒரு ஆலிம் அவர் ஆலிமாகி விட்டார் என்றால் அவர் பணிபுரிந்தாலும் சரி, பணிபுரியாவிட்டாலும் சரி, பிரபல்யமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு இடத்தில் ஒரு குடிசையில் அவர் மறைந்து இருந்தாலும் சரி, ஆலிம் என்கிற பெருமையை பெறுகிற போது அத்தனை கண்ணியத்திற்கும் சொந்தக்காரராக அவர் ஆகிறார்.
அப்படிப்பட்ட ஆலிம்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இந்த சமூகத்தில் அப்படி வெளியாகிற போது, அப்படிப்பட்ட ஆலிம் பெருமக்கள் இந்த சமூகத்தில் வெளியே வருகிற போது அவர்கள் சமூகத்தில் இப்ப எப்படி பார்க்கப்படுறாங்கன்னா, ஆலிம் பெருமக்கள்னா ஒரு பாவப்பட்ட ஜீவனா பார்க்கப்படுறாங்க. யாராவது நம்மள்கிட்ட வந்து ஏதாவது கேட்குறான்னு வைங்களேன், உதவின்னு சொல்லி வராங்கன்னா நம்ம யார்கிட்டயாவது மாற்றி விடுவோம். வியாபாரிகிட்ட போய் கேளுங்க, அந்த வியாபாரி இருக்கார், அந்த பிஸ்னஸ் மேன் இருக்காரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவோம். யாராவது ஆலிம்கிட்ட போய் கேளுங்கன்னு அனுப்பி விடுவோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பொருள் கேட்கப்பட்டு இல்லை என்று சொல்லவில்லை, என்ன கேட்டாலும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆலிம்களினுடைய நிலை என்பது அவர்களே கேட்கக்கூடிய நிலை என்றால் யாருடைய தவறு என்பதை நாம் யோசிக்க வேண்டும். பல்வேறு இடங்களில் கண்ணியப்படுத்தப்பட்டவர்களாக அவர்களுக்கான சன்மானங்கள், ஊதியங்கள் நல்ல முறையில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றாலும் பெரும்பாலான இடங்களில் போன மாதத்திலே ஜமாத்துல் உலமாவினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டேன். அப்போது ஒரு பட்டியலை எடுக்கிறார்கள். 10,000த்திற்கும் கீழாக சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் என்று ஆயிரக்கணக்கான பெயர்களுடைய ஆலிம்களுடைய பெயர்கள் வருகிறது. 6,000த்திற்கும் கீழாக சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் என்று அதிலேயும் பட்டியலில் பெயர்கள் வருகிறது என்றால் எப்படி தங்களுடைய குடும்பத்தை விலைவாசி உயர்ந்த இந்த நேரத்தில் நடத்துகிறார்கள் என்பது ஆச்சரியத்திற்குரியது. கண்ணியத்திற்குரியவர்கள், இதெல்லாம் நம்ம பெரிய லிஸ்டெல்லாம் எடுத்து அங்குமிங்கும் தேடி போக வேண்டியதில்லை. நம்முடைய வட்டாரத்துல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பள்ளிகளில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல்லாண்டுகளாக சேவை செய்யக்கூடிய அந்த ஆலிம்களுக்கு உரித்தான ஊதியம் கொடுக்கப்படுகிறதா என்கிற அந்த கேள்விக்கு பதிலாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நிலையில் நாம் அவர்களை பார்க்க வேண்டும், கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல் பின்து பரக்கா என்று ஒரு ஆலிம் பயான் செய்வார் இல்லையா? காலம் முழுக்க பயான் செய்வார். பெண் மக்களை பெற்றெடுங்கள், அது பரக்கத் என்பது. ஆனால் கடைசி காலத்தில் எத்தனை எத்தனை ஆலிம்கள் தங்களுடைய குமர் காரியத்திற்காக பள்ளி வாசலில் நின்று கொண்டு வசூலுக்காக நிற்கக்கூடிய அவல நிலை ஏற்படுகிறது என்றால் இந்த சமூகம் அந்த அளவுக்கு ஒரு ஆலிம் பெருமகனாரை எப்படி விட்டது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஜகாத் வாங்குகிற நிலை தான் அவர் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சில மக்களினுடைய மனோநிலை இருப்பது தவறானது. நாம் பல மக்களை பார்க்கிறோம், அவர்களோடு பேசியிருக்கிறோம். ஆலிம் பெருமக்கள் என்றால் ஒரு சொகுசான வாழ்வை வாழ வேண்டும். இந்த உலகம் என்பது அவர்களுக்கு முழுமையாக இல்லாதது அப்படிங்கிறது இல்லையே. மறுமையில் அவர்களுக்கு கண்ணியம் இருக்கிறது, உயர் அந்தஸ்து இருக்கிறது, நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஷஃபாத் செய்யக்கூடிய உரிமைகள் எல்லாம் இருக்கிறது என்றெல்லாம் வேறு. இந்த உலகத்தில் அவர்கள் எதையுமே அனுபவிக்க கூடாது என்கிற சிந்தனை இந்த சமூகத்தில் இருக்கிறதா? ஏன் அவர்கள் நடத்தப்பட வேண்டும்? அவர்களுக்கான ஊதியம் ஏன் சரியாக தரப்படாமல் இருக்க வேண்டும்?
அந்த கேள்வி வந்துச்சுனாலே எவ்வளோ செலவுகள் இருக்கு ஹஸ்ரத், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று கடைசி நிலையில் தள்ளப்படுகிற நிலையில இன்றைக்கு ஆலிம்களினுடைய ஊதியம் இருக்கப்படுவதை நாம் யோசிக்கிறோம். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆலிம்களினுடைய கண்ணியம் எவ்வளவு இந்த அளவுக்கு நடத்தப்பட வேண்டும், அப்படி கண்ணியம் குறைவாக நடத்தப்படக்கூடிய ஆலிம்கள் அப்படி பேசுகிற அந்த பெருமக்களினுடைய மக்களினுடைய நிலை குறித்து இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு ஆலிமை ஒருபோதும் கண்ணிய குறைவாக பேசிவிட வேண்டாம், மனது நோகடித்து விட வேண்டாம். ஏனென்றால் அப்படி ஒரு ஆலிமை நோகடித்தால் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோகடித்தவரை போல. இது சொல்லும் போது கொஞ்சம் மிகைப்பாக தெரியலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோகடித்தவர் போல என்பது கொஞ்சம் கடினமாக தோன்றலாம். ஆனால் நடுநிலையாக யோசித்தால் புரிந்து கொள்ள முடியும். அவர்களின் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் குர்ஆனையும் ஹதீஸையும் அல்லாஹ் உலகம் முழுக்க பரவச் செய்கிறான் என்கிற போது, ரசூல்மார்களினுடைய பணியை இந்த ஆலிம் பெருமக்கள் செய்கிறார்கள் என்கிற போது, ரசூல்மார்களுக்கு கொடுக்கப்படுகிற அதே மரியாதையும் கண்ணியும் அவர்களுக்கு தரப்பட வேண்டும் என்கிற நடுநிலை சிந்தனை நமக்கு உரித்தானதாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த ஆலிம் பெருமக்களினுடைய நிலை குறித்து இந்த சமூகத்தில் நாம் கவலைப்படக்கூடியதாக இருக்கிறோம். ஏன் ஒரு ஆலிம் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், ஒருபோதும் அவர் தாழ்த்தப்படுகிற சிந்தனை இருக்கக்கூடாதுங்கிறது மற்றவர்கள் மட்டுமில்லை, ஆலிம் படித்த நான் என்னை குறித்து தாழ்வாக நான் நினைக்கக்கூடாது என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தது. சொன்னார்கள், ஒரு மனிதர் மன் கரஅல் குர்ஆன் சும்ம ரஆ அன் அஹதன் ஊதிய அஃலலு மிம்மா ஊதி, எனக்கு கொடுக்கப்பட்டதை விட குர்ஆன் ஹதீஸ் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஆலிம் நினைக்கிறார். ஆனால் நான் என்ன படிச்சிருக்கேன், குர்ஆனையும் ஹதீஸையும் படிச்சிருக்கேன், ஒரு பள்ளியில இமாமா இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இமாமா இருக்கக்கூடிய தகுதி தான் நமக்கு இருக்கு. ஆனா அவரு டாக்டரா இருக்கிறாரு, இன்ஜினியரா இருக்கிறாரு, உயர்கல்வியை படித்திருக்கிறார் என்று ஒரு ஆலிம் நினைத்தால் சொன்னார்கள், ஃபகத் இஸ்தஸ்கர மா அல்லமஹுல்லாஹ், அல்லாஹ் எதை உயர்வுபடுத்தினானோ அதை இவரே கொச்சைப்படுத்தி விட்டார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறோமா, இவர் யாருங்க, டாக்டர் படிச்சிருக்கிறாரு, இவர் இன்ஜினியர் படிச்சிருக்கிறாரு, இவர் ஒரு சாதாரண ஆலிம் என்று சொல்வதற்கு பதிலாக இவர் மார்க்க கல்வியை படித்திருக்கிறார், அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்களுடைய கல்வியை கற்றிருக்கிறார் என்கிற கண்ணியம் எப்போது சமூகத்தில் தரப்படுகிறதோ அப்போதுதான் இந்த சமூகத்தில் ஆலிம்களுடைய மரியாதை நிலைநாட்டப்படும். அப்படிப்பட்ட நிலையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.